சமஸ்கிருத அறிஞரான பாரவி சிம்மவிஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்தார். அவர் கிராதார்ஜுனியம் என்னும் வடமொழிக் காப்பியத்தை வடித்தார். நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரமும் ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தமும் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்களாகும். இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா எனும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியர் முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்தவர். சாளுக்கியர் தென்னிந்தியாவின் மத்தியிலும் மேற்கிலும் மராத்திய நாட்டை உள்ளடக்கிய பெரும்பகுதியை ஆண்டனர். அவர்களின் தலைநகர் வாதாபி, பதாமி. ஐகோல் கல்வெட்டு ஐகோலில் உள்ள பாகல்கோட் மாவட்டம், கர்நாடகா, மேகுதி கோவிலில் உள்ளது. இது சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி என்பவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. இக்கல்வெட்டு ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகின்றது. ஓவியங்களில் சாளுக்கியர் வாகடகர் பாணியை பின்பற்றினர். அஜந்தா குகைகளில் காணப்படும் சில சுவரோவியங்கள் சாளுக்கியர் காலத்தைச் சேர்ந்தவை. இராட்டிரகூடர்களில் முதலாம் கிருஷ்ணர் தந்திதுர்க்கரை அடுத்து பதவி ஏற்றார். எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவில் இவர் கட்டியதாகும். ராஷ்டிரகூட அரசர்களில் தலைசிறந்த அரசர் அமோகவர்ஷர். அவர் மான்யகேட்டாவில், தற்போது கர்நாடகாவில் உள்ள மால்கேட், புதிய தலைநகரை உருவாக்கினார். அமோகவர்ஷர் கி. ஜினசேனர் எனும் சமணத்துறவியால் சமணத்தை தழுவினார். மூன்றாம் கிருஷ்ணர் ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசனாவார். இவர் சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றினார். அமோகவர்ஷரால் இயற்றப்பட்ட கவிராஜ மார்க்கம் கன்னட மொழியின் முதல் கவிதை நூலாகும். இக்காலகட்டத்தில் கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்கள் ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா ஆகியோராவர். ஆதிகவி பம்பா அவரது நூற்களான ஆதிபுராணம், விக்ரமார்ஜுன விஜயம் ஆகியவற்றிற்காக பெரும்புகழ் பெற்றவர். முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவரின் வாழ்க்கையை ஆதிபுராணம் சித்தரிக்கின்றது. விக்ரமார்ஜுன விஜயம் மகாபாரதத்தின் மீள் தருகையாகும். இதில் தன்னை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரியே அர்சுனனின் பாத்திரத்தில் பொருத்தி பம்பா எழுதியுள்ளார். எல்லோராவின் குன்று பகுதியில் அமைந்துள்ள 30 குடைவரை கோவில்களில் கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. முதலாம் கிருஷ்ணருடைய ஆட்சி காலத்தில் இக்கோவில் உருவாக்கப்பட்டது. எலிபெண்டா மும்பைக்கு அருகிலுள்ள ஒரு தீவு ஆகும். இதன் இயற்பெயர் ஸ்ரீபுரி. இத்தீவில் உள்ள பெரிய யானையின் உருவத்தை கண்ணுற்ற போர்த்துகீசியர்கள் இத்தீவுக்கு எலிபெண்டா தீவு என பெயரிட்டனர்.